Friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வரிசையில் நான் ஷேர் பண்ண போகிறது sapota halwa. நிறைய halwa ரெசிபிஸ் நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் இந்த வகை halwa வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். க்ரியேட்டிவாக நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். சுவையும் கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த sapota halwaவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்வாவை வாயில போட்டால் போதும், அப்படி கரைஞ்சி உள்ளே போயிடும். இந்த halwa எப்படி பண்ணாங்கன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த halwa பண்ணுறதுக்கு 7 நல்ல பழுத்த சப்போட்டாவை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காயாக கூட இருக்கக்கூடாது, நல்ல பழுத்த சப்போட்டாவாக இருக்கணும். அப்போதான் உங்களுக்கு halwa கலர் வரும். சப்போட்டா பழத்தை நல்லா கழுவிட்டு தோலை முழுமையாக நீக்கிடுங்க. விதை எல்லாத்தையுமே எடுத்துருங்க. சப்போட்டா பழம் நல்லா பழுத்திருந்தா ஸ்பூனை வச்சு எடுக்கும்போது தோல் தனியாக பழம் தனியாக கரெக்டாக வந்துடும். இப்போ சப்போட்டா பழத்தோடைய விழுதை நம்ம தனியாக எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த அல்வாக்கு வேற என்ன விஷயங்கள் தேவைப்படுதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதாவது சோளமாவும் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. 7 சப்போட்டா பழத்துக்கு 4 மில்க் பிரெட் யூஸ் பண்ணிக்க போகிறோம். பிரெட்டை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த sapota halwa பண்ணுறதுக்கு மொத்தமாக நெய் 1/3 கப் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டேஜில் சேர்த்துக்க போகிறோம். முதல்ல நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 15 முந்திரி பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நெய் சேர்த்து கட் பண்ணி வச்சிருந்த பிரெட் பீசஸை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் பால் 1/2 கப் சேர்த்துக்கோங்க. பிரெட் நல்லா சாஃப்டாக ஆரம்பிக்கும். நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த சப்போட்டா பழ பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மொத்தமாக ஆட் பண்ணாமல் அப்பப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கடைசியில் halwa ரெடி ஆகும்போது கரெக்டாக செட் ஆயிருக்கும்.
நெய் நல்லா உள்வாங்கினதுக்கு அப்புறமா ஜீனி 1/2 கப் சேர்த்துக்கோங்க. சப்போட்டா பழமும் இனிப்பாக இருக்கும், நம்ம சேர்த்துருக்கிற பிரெட் பீசஸும் இனிப்பாக இருக்கும். அதனால் 1/2 கப்பு ஜீனி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆரம்பத்தில் இந்த கலந்து வச்சுருந்தோம் இல்லையா கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட்டு, அதை இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அல்வா கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வரும். மீதம் இருக்கிற நெய் மொத்தமாக ஆட் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஓரத்தில் அப்படியே நெய் தலை தலைன்னு பிரிய ஆரம்பிக்கும். அல்வா பேன்லேருந்து ஒட்டாமல் வரும். நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரியை சேர்த்து இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சுவையான sapota halwa ரெடி ஆயிடுச்சு. இந்த sapota halwa நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகும். மறுபடி மறுபடியும் நம்ம பண்ணணும்னு உங்களுக்கு தோணும். மற்ற பழங்களை கம்பேர் பண்ணும்போது சப்போட்டா பழம் வந்து வேகமாக பழுத்துரும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, வெளியே வச்சாலும் சரி, அந்த வேகமாக பழுக்கக்கூடிய பழங்களை நம்ம இப்போ அல்வா செஞ்சோம்னா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், நம்ம அல்வா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இதே மாதிரி வேறு ரெசிபிஸோடு நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.